வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ண புது சிலபஸ் படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரிஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி இந்த வார டெஸ்ட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உறுதி இலவச தேர்வு எயிட், ஓகேங்களா, எட்டாவது தேர்வு இது தமிழில். இன்றைக்கி தேர்வில் என்ன பார்க்க போகிறோம்னா அலகு மூணு, ஓகேங்களா, புது சிலபஸில் அலகு மூணு தேர்ட் யூனிட்டில் எழுதும் திறனில் ஃபஸ்ட்டு சப்டாபிக் தான் இன்றைக்கி டெஸ்ட் வச்சுருந்தோம். தேர்வு எழுதாத யாராவது நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம Telegram சேனலில் கொஷின் பேப்பர் இருக்குது, டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. எழுதிட்டு இந்த கீ ஆன்சரை செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், கொஷின்ஸுக்கு போயிடலாம். முப்பதமாக மொத்தமாக முப்பது கேள்விகள், ஓகேங்களா, முப்பது கேள்விகள். நிறைய பேர் கேள்விகள் கம்மியாக இருக்குன்னு நினைக்கலாம், பட் இந்த முப்பது கேள்விகளும் ஸ்டாண்டர்டான கொஷின்ஸ், ஓகேங்களா, ரொம்பவே ஸ்டாண்டர்டாக இருக்கும் கேள்விகள். நிறைய கொஷின் இதில் ப்ரீவியஸாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷினே இருக்குது, ஓகேங்களா. அதனால் இந்த கொஷின் கம்மியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் லாஸ்ட்டில் டிஎன்பிஎஸ்சிலே போய் நம்ம எக்ஸாம்லேயே நூறே நூறு கேள்வி தான் கேட்க போகிறாங்க. ஸோ இந்த டாப்பிக்கில் முப்பது கேள்விகள் என்பதே பெரிய விஷயம்தான், ஓகேங்களா. முப்பது கேள்விகளே போதுமானதாக இருக்கும். இந்த முப்பது கேள்வியில் நீங்கள் தப்பு பண்ணாமல் முப்பது கேள்விக்கும் ஆன்சர் பண்ணுறீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. முதல் கேள்வியை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஷின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சொற்கள் மாறி மாறி இருக்கும். நம்ம இதில் கரெக்டான சொற்றொடர், கரெக்டாக பொருள் தர சொற்றொடர் எதுன்னு கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பாருங்கள், உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ள வரையிலும். சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுதா? இல்லை. அடுத்தது பாருங்கள், உலகம் வாழட்டும் உள்ள வரையிலும் தமிழ்மொழி. இதுவும் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. அடுத்ததாக பாருங்கள், ஆப்ஷன் டி, உலகம் தமிழ்மொழி உள்ள வரையிலும் வாழட்டும். இதுவும் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. ஆப்ஷன் சி பாருங்கள், உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். கரெக்டாக சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகி பொருளும் கரெக்டாக தருது, ஓகேங்களா. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி, உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு கேள்விக்கு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பாருங்க, ஒருமை பன்மை, ஓகேங்களா. இது நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸாகவே கிளாஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கனாலே இந்த கேள்விக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இவை பூக்கள் என்ன, இங்கே பன்மையில் வந்திருக்கு, ஆனால் இங்கே அன்றுன்னு என்ன ஒருமையில் வந்திருக்கு, ஓகேங்களா. அப்போது ஃபஸ்ட் ஆப்ஷன் இல்லை. இவை பூ, ஓகேங்களா, பூ அன்றுன்னு இருக்குது, ஓகேங்களா. இதுவும் சரியான விடை அல்ல. ஆப்ஷன் சி பாருங்க, இவை பூக்கள் அல்ல, இவை பூக்கள் அல்ல, ஓகேங்களா. படர்கையில் தன்மை முன்னிலை படர்கை, ஓகேங்களா. அதில் பலவின் பாலை என்ன சொல்லுவோம்னா அல்ல அப்படின்னு தான் குறிப்பிடுவோம், ஓகேங்களா. அப்போ கரெக்டாக பிழையற்ற தொடராக எது இருக்குன்னா ஆப்ஷன் சி, இவை பூக்கள் அல்ல, ஓகேங்களா. அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. எந்த மாதிரியான வாக்கியம்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்க, பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். நம்ம ஆல்ரெடி இந்த தன்வினை, செய்வினை, பிறவினை, செயற்பாட்டு வினை எல்லாத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாலுத்தில் எதுன்னு ஈஸியாக நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம், ஓகேங்களா. எப்படி கண்டுபிடிக்கலாம்? இங்கே வருவித்தார், வி இருக்குது, வி பி செய் வை பண்ணு, இதெல்லாம் வந்தால் என்ன?
பண்ணு, இதெல்லாம் வந்தால் என்ன? பிறவினை. இங்கே வருவித்தார்னு வி வந்திருக்கு, அதனால் இந்த வாக்கியம் என்ன வாக்கியம், என்ன தொடர்னு பார்த்தோன்னா பிறவினை தொடர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. வீடி வீடு கட்டி ஆயிற்று. ஓகேங்களா? ஆயிற்று, போயிற்று. ஓகேங்களா? ஆயிற்று, போயிற்று, அடுத்ததா போனது, இதெல்லாம் வந்தால் என்ன? செயபாட்டு வினை. ஓகேங்களா? இங்கே ஆயிற்றுன்னு வந்திருக்கு, அதனால் இது செயபாட்டு வினை, செயபாட்டு வினை தொடர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஒரு ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்க, கரெக்டாக இருக்குது. பறவைகள்னு இருக்குது, இங்கே இங்கேயும் பன்மையில் பறக்கின்றன அப்படின்னு இருக்குது. அப்போது இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ, பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஜப்பானில் உருவாக்கிய பெப்பர் இயந்திர மனிதனே சாஃப்ட் வங்கி. ஓகேங்களா? ஜப்பானில் என்ன பண்ணுறாங்க? சாஃப்ட் வங்கி அப்படின்ற ஒரு நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா பெப்பர் அப்படின்ற ஒரு இயந்திர மனிதன் ரோபோட்டை வந்து உருவாக்குறாங்க. ஓகேங்களா? அதுதான் ஆக்சுவலாக இதோட ஆன்சர். இது எந்த ஆப்ஷனில் கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் சி, ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். ஓகேங்களா? சரியான சொற்றொடர் இதுதான். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏலாம் பாருங்கள், ஜப்பானில் இயந்திர மனிதனே உருவாக்கிய சாஃப்ட் வங்கி பெப்பர். ஸோ சொற்றொடரும் முழுமையடையில, பொருளும் நமக்கு என்னன்னே விளங்கலை. ஓகேங்களா? கரெக்டாக பொருள் விளங்குற சென்டென்ஸ். ஓகேங்களா? சொற்றொடர் எதுனா ஆப்ஷன் சி, ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனோட பெயர் தான் பெப்பர். இயந்திர மனிதனே பெப்பர் என்பதே சரியான விடை. அப்போது ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தேவி பொம்மை செய்தால் எவ்வகை வாக்கியம். ஓகேங்களா? கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கிற ஒரு டேட்டா இது. ஓகேங்களா? தேவி பொம்மை செய்தால், தேவின்ற ஒரு பெண் பெண் என்ன பண்ணுறாங்கன்னா பொம்மையை செய்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி அவங்களே அந்த வேலையை செஞ்சதால், தானே ஒரு வேலையை செய்தால், ஒரு வினையை செய்தால் அது தன்வினை தொடர். ஓகேங்களா? தேவி பொம்மை செய்தால் என்பது என்ன வினை? தன்வினை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, குமரன் மழையில் நனைந்தான். இதுக்கு ஆக்சுவலாக நம்ம கிளாஸ் எடுக்கலை. ஓகேங்களா? இதுக்கான கிளாஸ் எவ்வகை தொடர்? இதுக்கு ஆன்சர் என்னன்னா குமரன் என்ன பண்ணுறாரு? மழையில் நனைகிறாரு. ஓகேங்களா? அப்படி நனைஞ்சா அது என்ன தொடர்னு பார்த்தோன்னா உடன்பாட்டு வினை தொடர். இதுக்கு நம்ம கிளாஸ் எடுக்கலை, பட் இதுக்கான கிளாஸுக்காக நான் எல்லாத்தையும் பிடிஎஃப் ரெடி பண்ணியாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பட் கிளாஸ் எடுக்க தான் டைம் இல்லை. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இதுக்கான வீடியோ வரும், பெரிய கண்டென்ட். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்ததாக இந்த தொடர் வகைகளில் பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்ப பெரிய கண்டென்ட். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பார்ட்டாக வரும் இந்த வீடியோவே.
ஓகேங்களா? கொஞ்சம் பெரிய டாப்பிக்காக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரே பார்ட்டில் முடிக்க ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ரெண்டு பார்ட்டாக வீடியோ போடுறேன். ஓகேங்களா? நிறைய தொடர் வகைகள் இருக்குது. ஓகேங்களா? அந்த தொடர் வகைகள் எல்லாத்தையும் ஓகேங்களா ஒரு தொடர் கூட மிஸ் பண்ணாமல் நம்ம எல்லாத்துக்கும் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி வீடியோ நாளைக்கு வரும். ஓகேங்களா? எல்லா பிடிஎஃப் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாம் கலெக்ட் பண்ணியாச்சு, கம்பைனும் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வீடியோ எடுக்கிறது தான் டைம் இல்லை. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு இதுக்கான வீடியோ வந்துடும். ஓகேங்களா? என்னன்னு பார்த்தோன்னா உடன்பாட்டு வினைத்தொடர். குமரன் மழையில் நனைந்தான் என்பது என்ன தொடர்னா உடன்பாட்டு வினைத்தொடர். ஏன்னா அவரே விரும்பி தான் என்ன பண்ணுறாரு, உடன்பட்டு தான் அந்த வேலையை செய்கிறார். மழையில் அவரே தான் நனைகிறாரு. அதனால் இது என்ன தொடர்? உடன்பாட்டு வினைத்தொடர். இதில் அடுத்ததாக பூக்களை பறிக்காதீர் எவ்வகை தொடர். பூவை பறிக்காதப்பா அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாச்சும் சொல்லுவோம்ல, அதே தான் பூக்களை பறிக்காதீர் அப்படின்றது என்ன? கட்டளை தொடர். இங்கே இருக்கிற பூவை பறிக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல பேச்சு வழக்கில், அதே தான் பூக்களை பறிக்காதீர். என்ன சொல்கிறோம்? கட்டளையா, இதை செய்யாதீங்க அதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி தான் பூக்களை பறி பறிக்காதீர் என்பதும். ஓகேங்களா? அப்போ என்ன தொடர்? கட்டளை தொடர். அடுத்ததாக பத்தாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்குக. புலவர் ஒருவர் புலவர்களுள் மருதன் இளநாகனார் சங்க காலம். இதை தான் நம்ம சொற்றொடராக மாற்றணும். ஓகேங்களா? ஆப்ஷன் டி பாருங்க, மருதன் இளநாகனார் அப்படின்னு ஒரு புலவர் இருக்கார். ஓகேங்களா? அவர் என்னன்னா சங்ககால புலவர்களுள் ஒருவர். இதை நம்ம மாற்றி அமைச்சு சொற்றொடரை கரெக்டாக கரெக்டாக அமைச்சோன்னா என்ன ஆன்சர் வரும்னா மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர். ஓகேங்களா? உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, இன்னமும் சரியாகலை. ஓகேங்களா? அதனால தான் கொஞ்சம் வீடியோஸ் போடவும் டிலே ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நானும் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஓகேங்களா? சீக்கிரத்தில் சரியாயிடும்னு நம்புகிறேன், பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக அடுத்த கேள்வி, கீழ்கான் கீழ் வருவானவற்றுள் செயபாட்டு வினை வாக்கியம் எது? ஓகேங்களா? செயபாட்டு வினை. ஓகேங்களா? இதுக்கு நம்ம நேற்றுக்கு தான் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த கேள்வி உங்களால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? செயபாட்டு வினைனாலே என்னென்னு வரணும்? படு, பட்டது, ஓகேங்களா, பெரு, பெற்றது. இப்படி துணை வினைகள்லாம் ஒரு சொற்றொடரில் இருந்தால் அது செயபாட்டு வினை. இதில் பாருங்கள், இதில் நாலு ஆப்ஷனில் எந்த தொடரில் படு, பட்டது, பெரு, பெற்றது இந்த நாலுத்தில் ஓகேங்களா, இந்த நாலு மட்டும் கம்பேர் பண்ணிக்கோங்க. இன்னும் துணை வினை துணை வினைகள் இருக்குது. ஓகேங்களா? ஆயிற்று, போயிற்று, போனது, உன், இந்த மாதிரி துணை வினைகள்லாம் இருக்குது. இந்த இதுவில் நீங்கள் படு, பட்டது, பெரு, பெற்றதை கம்பேர் பண்ணிங்கன்னா பாடப்பட்டது. ஓகேங்களா? பட்டது வருதுங்களா? அப்போது இந்த துணை வினைகளில் ஏதோ ஒரு துணை வினைகள் வந்தால் அது செயபாட்டு வினை. ஓகேங்களா? அப்போ இந்த கேள்விக்கான சரியான செயபாட்டு வினை வாக்கியம் எதுனா பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. ஓகேங்களா? இதுதான் சரியான விடை.
அடுத்ததாக சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? யாரோ ஒருத்தர் நம்மக்கிட்ட இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இங்கே ஒரு புல் ஸ்டாப் வரணும். தென்னிந்தியாவோட அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன அப்படின்னு யாரோ ஒரு தகவலை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ இது எவ்வகை தொடர்னு பார்த்தோன்னா செய்தி தொடர். ஆப்ஷன் சி செய்தி தொடர். ஓகேங்களா? அடுத்ததாக சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுவும் மாறி மாறி இருக்குது சொற்கள், அதை நம்ம ஒழுங்குபடுத்தணும். ஓகேங்களா? நீலாம்பிகை அம்மையார் மகள் மறைமலை அடிகள் ஆவார். ஓகேங்களா? இது சென்டென்ஸ் சரியா இல்லை. ஓகேங்களா? நீலாம்பிகை அம்மையார் தான் மறைமலை அடிகளாரோட மகள். ஓகேங்களா? மறைமலை அடிகளாரின் நீலாம்பிகை அம்மையார் மகள் ஆவார். இதுவும் இல்லை. மறைமலை அடிகளாரின் மகள் ஆவார் நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளாரின் மகள் ஆவார். அப்போது ஆப்ஷன் டி பாருங்க, நீலாம்பிகை அம்மையார் யாரோட மகள்? மறைமலை அடிகளாரின் மகள் ஆவார். அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி. ஓகேங்களா? நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளாரின் மகள் ஆவார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்புகள் போன்றது அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ போன்றதுன்னு வந்தால் இது வந்து கம்ப்ளீட் ஆகாது. ஓகேங்களா? ஏன்னா இங்கே இலக்கிய கூறுகள்னு பன்மையில் சொல்லியிருக்காங்க. அப்போது ஆப்ஷன் பி பாருங்கள், இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை அப்படின்ற தொடர் தான் சரியான தொடர். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். விபி செய் வை பண்ணு, செய் வை பண்ணு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்தால் என்ன? பிறவினை தொடர். ஓகேங்களா? நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேள்விக்கெல்லாம் உங்களால் ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். அடுத்ததாக பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். என்னென்ன ஆக்குவோம்? இல்லாமையை கல்லாமையை. இது தவறு. ஓகேங்களா? ஏன்னா சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. அடுத்தது பாருங்கள், கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். அடுத்த ஆப்ஷனை பாருங்கள், இல்லாமை ஆக்குவோம் கல்லாமையை, இல்லாமையை கல்லாமை ஆக்குவோம். அப்போ ஆன்சர் என்ன? கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் என்பதே சரியான சொற்றொடர். ஓகேங்களா? சரியான சொற்றொடர் எது? கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸாக T N P S C question, previous year question discuss பண்ணும்போது இந்த கேள்வியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இது புத்தகத்திலே இருக்கிற கேள்வி தான். ஓகேங்களா? புத்தகத்திலே இருக்கிற கேள்வி. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் நிறைய டைம் இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. தன்வினை வாக்கியம்னா எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு தானே ஒரு வினையை செஞ்சால் அது தன்வினை. ஓகேங்களா? மாணவன் மனம் திருத்தினான். அப்போ யாரோ ஒருத்தருக்கு தான் திருத்துறான். ஓகேங்களா? அப்போ இது சரியான விடை இல்லை. அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம். மாணவன் மனம் திருந்தினான். அப்போ மாணவன்றவன் அவனே என்ன பண்ணிக்கிறான்? அவனே மனம் திருந்திக்கிறான். ஓகேங்களா? அப்போது சரியான விடை ஆப்ஷன் பி. ஏன்னா தானே ஒரு வேலையை செஞ்சு த செஞ்சுக்கிட்டாதான் அது தன்வினை. அப்போ மாணவன் மனம் திருந்தினான், அப்போ அவனே மனம் திருந்திக்கிட்டான். ஓகேங்களா? அப்போது சரியான விடை ஆப்ஷன் பி தான், மாணவன் மனம் திருந்தினான். அடுத்ததாக பாருங்க, தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். அப்போது தந்தை என்ன பண்ணுறாரு? மகனை நன்றாக படிக்க வைத்தார். அப்போது ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? அப்பா தான் என்ன பண்ணுறாரு? பையனே படிக்க வைக்கிறார். ஓகேங்களா? அப்படி பிறரோட வினையை செஞ்சால் அது என்ன வினை? பிறவினை. ஓகேங்களா? விபி. ஓகேங்களா? இந்த இதுவும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா கூட போதும். விபி செய் வை பண்ணு. ஓகேங்களா? அப்போ வை வருதுங்களா? வைத்தார். ஓகேங்களா? வை வைத்தார் வருதுங்களா? இதை வச்சும் நீங்கள் பிறவினைன்னு கண்டுபிடிக்கலாம். இல்லை, அடுத்ததா அப்துல் நேற்று வந்தான். இது நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற ஒரு டேட்டா தான் இது. ஓகேங்களா? அப்துல் நேற்று வந்தான். அப்துல்னு ஒருத்தர் என்ன பண்ணுறாரு? நேற்று வந்தான். ஓகேங்களா? அப்போ அவரே அந்த வினையை அவரே செஞ்சுக்கிறார். நேற்று அவர் வந்தார். ஓகேங்களா? வேற எந்த டீட்டெயில்ஸும் இதில் இல்லை. ஸோ இது என்ன தொடர்னா தன்வினை தொடர். அப்துல் என்றவர் என்ன பண்ணுறாரு? அவரே வந்துக்கிட்டார். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? அப்துல் நேற்று வந்தான் என்பது தன்வி தன்வினை தொடர். ஓகேங்களா? அடுத்ததாக சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. பாருங்க, பெண் கல்வியும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். விருந்தும் ஈகையும். சென்டென்ஸு கம்ப்ளீட்டே ஆகலை. அடுத்தது பார்க்கும், கம்பர் குறிப்பிட்டுள்ளார் கல்வியும் செல்வமும் பெண்கள் பெற்ற ஈகையும் விருந்தும் செய்வதாக. இதுவும் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. நீங்கள் படிக்கும் போதே தெரியும் இது சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுதா இல்லையான்னு. அடுத்தது பாருங்க, செல்வமும் விருந்தும் பெற்ற பெண்கள் கல்வியும் ஈகையும் பெண்கள், திரும்பவும் பெண்கள், ஈகையும் பெண்கள் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். அப்போது இதுவும் சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. அப்போது ஆப்ஷன் டி தான் ஆன்சராக இருக்கும். நம்ம படித்து பார்ப்போம். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான். சென்டென்ஸும் கம்ப்ளீட் ஆகுது, பொருளும் முழுமையாக நமக்கு விளங்குது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் இருபதாவது கேள்விக்கு ஆப்ஷன் டி. பாருங்க, குமரன். அடுத்த கேள்வி, குமரன் மழையில் நனையவில்லை. இதுக்கு முன்னாடி குமரன் மழையில் நனைந்தான் அப்படின்னு ஒரு கேள்வியை பார்த்தோம். அதுக்கு என்னன்னு பார்த்தோம்? உடன்பாட்டு வினைத்தொடர் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா குமரன் என்ன பண்ணுறாரு? அவரே விரும்பி தான் மழையில் நனைகிறாரு. குமரன் மழையில் நனைந்தான் என்பது உடன்பாட்டு தொடர். இங்கே நனையவில்லை, அப்போது ஆப்போசிட்டாக எதிர்மறையாக சொல்லியிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி எதிர்மறை தொடர்.
ஓகேங்களா? ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற டேட்டா தான். ஒன்பதாம் வகுப்பு ஃபஸ்ட் இயர்லேயே பாக்ஸில் இருக்கும். ஓகேங்களா? டேட்டா அதில் இருக்கிற டேட்டா தான் இது. குமரன் மழையில் நனைவில்லை என்பது எதிர்மறை வினைத்தொடர். ஓகேங்களா? அடுத்ததா இது நாற்காலி அவன் மாணவன் எவ்வகை தொடர்? இதுவும் அதே ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற டேட்டா தான். என்னன்னா பெயர் பயனிலை தொடர். என்ன பாருங்க, பெயர் நாற்காலி என்பது பெயர். ஓகேங்களா? மாணவன் என்பது பெயர். இப்படி பெயர் வந்து பயனிலையா? ஓகேங்களா? பெயர் வந்து பயனிலை இடத்துல வந்தால் அது பெயர் பயனிலை தொடர். ஓகேங்களா? இது எழுவாய், இது பயனிலை. ஓகேங்களா? இது எழுவாய், இது பயனிலை. அப்போது பெயர் பயனிலை தொடர். இது நாற்காலி அவன் மாணவன். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, என் அண்ணன் நாளை வருவான். என்ன சொல்கிறோம்? என் அண்ணன் நாளை வருவான். இது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மாதிரி இருக்குங்களா? என் அண்ணன் நாளைக்கு வருவான்ப்பா அப்படின்னு நம்ம இன்னொருத்தங்கிட்ட சொல்கிறதா பேச்சு வழக்கில். ஓகேங்களா? அப்படி என்னன்னு பார்த்தோன்னா அது ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன், ஜஸ்ட்டு ஏதோ ஒரு நியூஸ் மாதிரி மற்றவங்க கிட்ட சொல்கிறது. ஓகேங்களா? அப்போது ஆன்சர் என்னென்னா செய்தி தொடர். ஓகேங்களா? செய்தி தொடர். அடுத்த கேள்வி, சொற்களை முறைப்படுத்தி சொற்றொடர் ஆக்குக. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். என்ன வரும்? சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். ஃபஸ்ட் ஆப்ஷனே பாருங்கள், கரெக்டாக பொருந்தி வருது, சரியான பொருளையும் தருது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். அடுத்து பாருங்க, எழுதிய பாடல். இது எவ்வகை தொடர்? பாருங்க, எழுதிய லாஸ்ட்ல என்ன முடியுது? ஆ. ஓகேங்களா? ஆ உம்ல முடிஞ்சா என்ன? பெயரச்சம். ஆ முடியல, ஆ உம்ல முடிஞ்சா பெயரச்சம், ஈ ஊல முடிஞ்சா வினையச்சம். இதுதான் பேசிக்கான ரூல். ஓகேங்களா? இதில் எழுதிய ஆள முடிஞ்சிருக்கு. நீங்கள் எப்படி இதுக்கு இது பெயரச்சமா வினையச்சமான்னு எப்படி முடிவு பண்ணலான்னா, ஆப்ஷனுக்கு போனீங்கன்னா வினையச்சம் பெயரச்சம் வினைமுற்று எழுவாயின்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போது இதுபடி நீங்கள் எழுதியக்கு பார்த்தீங்கன்னா என்ன வருது? இறுதியில் அதோட சவுண்ட் ஆள முடியுது. அப்படி பெயரச்சத்தை கொண்ட சொல் என்ன சொல்லலாம்னா சொற்றொடர் என்ன தொடராக தான் இருக்கும்? பெயரச்ச தொடராக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு எச்சம், பாடல் என்பது ஒரு பெயர். ஓகேங்களா? ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிந்தால் என்ன? பெயரெச்சம். ஓகேங்களா? அப்போது இது என்ன தொடர்? பெயரெச்ச தொடர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, அழைப்பு மணி ஒலித்ததால். பாருங்க, அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். இப்படி ரெண்டு சென்டென்ஸ் இருக்குது இதில், கவனிச்சிங்களா? அழைப்பு மணி ஒலிக்குது, அதனால் கயல்விழி கதவை திறந்தார். இதுக்கு பதிலாக வேறு எதனா ஏதாச்சும் கூட எக்ஸாம்பிள் சொல்லலாம். புயல் வீசியதால் மரங்கள் சாய்ந்தன. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு சென்டென்ஸ். ஓகேங்களா? ரெண்டு சென்டென்ஸ் வருதுங்களா? இந்த மாதிரி ரெண்டு சென்டென்ஸ் ரெண்டு தொடர் வந்தால் அது என்ன தொடர்னு சொல்லுவோம்னா கலவை தொடர்.
என்ன தொடர்? கலவை தொடர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி புரியுதுங்களா? இந்த மாதிரி இதில் ரெண்டு இருக்குது பாருங்கள். அழைப்பு மணி ஒலித்ததால் கமா கயல்விழி கதவை திறந்தார். அப்போது ரெண்டு சென்டென்ஸ் இதில் இருக்குது. அதனால் இப்படி இருந்தால் இது என்ன சொல்லுவோம்னா கலவை தொடர். இதை பற்றி டீட்டெயில்டாக ஓகேங்களா, கலவை தொடர்னா என்ன, இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ்லாம் என்னென்னு நம்ம அடுத்த கிளாஸில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்ததா சாலவும் நன்று. சாலவும் நன்று. இதில் சால ஓகேங்களா, சாலை என்பது என்னென்னா உரிச்சொல். ஓகேங்களா? உரிச்சொல். உரிச்சொல் என்னென்ன? சால, உரு, தவ, நனி, கழி, கூர், இந்த மாதிரி நிறைய சொற்கள் இருக்குது. அதில் சாலை என்பது என்ன சொல்னா உரிச்சொல். அப்படி உரிச்சொல் அமைந்த தொடர் தான் இந்த சாலவும் நன்று. சாலவும் நன்று என்பது என்ன தொடர்னா உரிச்சொற்றொடர். ஓகேங்களா? அல்லது உரிச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். மணிப்பல்லவ சென்றால் தீவிற்கு மணிமேகலை. ஏன்னா சென்டென்ஸும் கம்ப்ளீட் ஆகலை, பொருளும் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னே தெரியல. அடுத்தது பாருங்க, மணிமேகலை சென்றால் மணிப்பல்லவ தீவிற்கு. ஒரு மாதிரி சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இருக்குது, பொருளும் புரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் எதுக்கும் அடுத்த சென்டென்ஸ் எல்லாம் பார்ப்போம். பல்லவ தீவிற்கு மணி மணிமேகலை சென்றால். இது சுத்தமாக கம்ப்ளீட் ஆகலை, பொருளும் விளங்கலை. ஆப்ஷன் லாஸ்ட் பாருங்கள், மணிமேகலை மன மணிப்பல்லவ தீவிற்கு சென்றால். சென்டென்ஸ் கரெக்டாக அக்யூரேட்டாக பொருந்தது, அது மட்டும் இல்லாமல் பொருளும் படித்ததுமே விளங்குது. அப்போது ஆப்ஷன் டி மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றால் என்பதே சரியான விடை. ஓகேங்களா? அடுத்ததா நண்பா படி, இது எவ்வகை தொடர்? நண்பா படி. ஓகேங்களா? இந்த மாதிரி ஓகேங்களா, ஒரு விழியை வச்சு வந்தோன்னா அது என்ன தொடர்னு சொல்லுவோம்னா விழித்தொடர். அது என்ன சார் விழித்தொடர்னா நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். சோர்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா வீடியோ எடுக்க தான் கொஞ்சம் டைம் இல்லை. ஓகேங்களா? இல்லாட்டி இன்றைக்கி காலையில் அல்லது நேற்றுக்கு நைட்டே போடலான் தான் பிளான். பட் கொஞ்சம் வெளியில் போகிற ஒர்க்கு, ஹெல்த் இஷ்யூ எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வீடியோ போட முடியல. ஓகேங்களா? நாளைக்கு இதுக்கான வீடியோ கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? முடிஞ்சால் ஒரே பார்ட்டில் போட ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ரெண்டு பார்ட்டாக வரும் இந்த தொடர் வகைகளே. ஓகேங்களா? நிறைய தொடர் இருக்குது. ஓகேங்களா? நிறைய கட்டளை தொடர். இப்போ நம்ம பார்க்குறோம்ல விழித்தொடர், இதுக்கு முன்னாடி பார்த்து எழுவாய் தொடர் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வேறு என்னென்ன பார்த்தோம், உரிச்சொல் தொடர் இருக்குது, கலவை தொடர் இருக்குது, தனி தொடர் இருக்குது. ஓகேங்களா? எழுவாய் தொடர், வினைமுற்று தொடர், வினையச்ச தொடர், பெயரெச்ச தொடர்னு நிறைய தொடர் வகைகள் இருக்குது. ஓகேங்களா? அது எல்லாத்தையும் நம்ம ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? லாஸ்ட்டு கொஷின், ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுது. ராமன், ராமன் என்பது யாரு? ஒரு எழுவாய். ராமன் என்பது யாரு? ஒரு எழுவாய். வந்தான் என்பது பயனிலை, ஒரு வினைன்னு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி ஒரு எழுவாயை முதன்மைப்படுத்தி வரும் தொடர் என்ன தொடர்னா எழுவாய் தொடர். ராமன் வந்தான் என்பது எவ்வகையான தொடர்னா எழுவாய் தொடர். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முப்பது கேள்விகளுக்கான விடையை நம்ம பார்த்தாச்சு. உங்களோட மார்க் எவ்வளோ, முப்பது கேள்விகளுக்கு எவ்வளோ மதிப்பெண்ணு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்த வாரம் ஓகேங்களா, இப்போது சப் டாபிக் ஒன்று பார்த்துருக்கோம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை செகண்ட் சப் டாப்பிக்கை பார்க்க போகிறோம். நம்ம கேள்விகள் பார்க்குறது குறைவாக தெரியும், ஆனால் நம்ம நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு ஒரு சப் டாப்பிக்கும் முப்பது கேள்வி நாற்பது கேள்வின்னு பார்த்தா கூட இந்த மூணு சப் டாப்பிக்கும் நம்ம பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே நூறு கேள்விகள் கிட்ட வந்துடும். ஓகேங்களா? அடுத்த டாபிக் கொஞ்சம் பெரிய டாப்பிக்காக தான் இருக்குது. ஸோ அடுத்த டாப்பிக்கில் கேள்விகள் அதிகமாக வரும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேர்வு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா கொஷினுமே ஸ்டாண்டர்டாக இருந்திருக்கும். நிறைய கொஷின் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான். ஓகேங்களா? நம்ம இலக்கணம்னு எடுத்தோன்னா இதுதான் இல்லை, எதை வேணாலும் அவங்க கொடுத்துட்டு கேட்கலாம். எந்த வாக்கியம் எந்த சொற்றொடர் வேணாலும் கொடுத்துட்டு கேட்கலாம். நமக்கு தேவை புரிதல். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சு படிங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா டாபிக்ஸும் தான் வீடியோஸ் போட்டுட்டு வரேன். நம்ம இந்த டாப்பிக்கே எடுத்தாலும் நம்ம என்ன பார்த்தோம், சொற்க சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் இதுக்கு பார்த்துட்டோம், தன்வினை பார்த்துட்டோம், பிறவினை பார்த்துட்டோம், செய்வினை பார்த்துட்டோம், செயற்பாட்டு வினை கூட பார்த்துட்டோம். நம்ம இதிலே பார்க்காதது என்னென்னா அந்த தொடர் வகைகள். ஓகேங்களா? ரொம்ப பெருசாக இருக்குது. ஓல்டு புக்லேயே நிறைய கண்டென்ட் இருக்குது. ஓகேங்களா? நியூ புக்கில் கண்டென்ட் ரொம்ப கம்மி. இந்த இந்த ஒரு டாப்பிக்கு நம்ம தொடர் வகைகளுக்கு போனோம்னா நிறைய ஓல்டு புக் கண்டென்ட்டுக்கு போனோம். அது எல்லாத்தையும் நான் கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? இப்போது எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி கிளாஸ் எடுத்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு நாளைக்கு வீடியோ வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த தேர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் அடுத்த தேர்வில் சந்திப்போம். இடையில் மேக்ஸ் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? இடையில் சொல்ல மறந்துட்டேன். மேக்ஸில் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், இதற்கான டெஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை சொல்லியிருக்கோம். முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை. ஓகேங்களா? கிளாஸஸ் இதுக்கும் நாளைக்கு வரும். ஓகேங்களா? நாளைக்கு நாளன்னைக்கு ரெண்டு நாள் வீடியோஸ் போட்டுட்டு விகிதம் விகிதாச்சாரம் நம்ம கிளாஸ் பார்த்துட்டு டெஸ்ட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.